மதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா தலைமையில் புதிய அணி காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் கட்சி கொடி அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. செப்டம்பர் பதினைந்து பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழா, திராவிட ரத்ன விருது வழங்கும் விழா, திராவிட இயக்கம் உதயமான திருநாள் என முப்பெரும் விழா மதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட மல்லை சத்யா தலைமையில் காஞ்சிபுரத்தில் நடைபெற்றது. முப்பெரும் விழாவில் மதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்கள் புதிய அணியாக செயல்படவும் அவர்கள் பயன்படுத்தவும் புதிய கட்சி கொடியினை மல்லை சத்யா அறிமுகம் செய்துள்ளார். கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள பதினைந்து பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. மதிமுகவில் இருந்து விலக்கிய புலவர் செவந்தியப்பன், மல்லை சத்யா, செங்குட்டுவன், அழகு சுந்தரம், வல்லம் பசீர், சேலம் ஆனந்தராஜ், இளவழகன் உள்ளிட்டவர்களை கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. குழுவினரின் ஆலோசனைக்கு பிறகு கட்சி பெயர் அறிவிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர். இருப்பினும் விழாவில் வழங்கும் நினைவு பரிசில் திராவிட குடியரசு விடுதலை கழகம் என பெயர் போடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஓங்கட்டும், ஓங்கட்டும், சமூக நீதி ஓங்கட்டும். வாழ்க வாழ்க வாழ்கவே, பெரியார் புகழ் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, அண்ணா புகழ் வெல்கவே. வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், திராவிட இயக்கத்தை வென்றெடுப்போம், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், கட்சி ஜனநாயகத்தை மீட்டெடுப்போம். வேறறுப்போம், வேறறுப்போம், வெல்லட்டும், வெல்லட்டும், திராவிட இயக்கம் வெல்லட்டும், மதச்சார்பின்மை வெல்லட்டும். வாழ்க வாழ்க வாழ்கவே, அன்னை தமிழ்நாடு வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அன்னை தமிழ்நாடு வாழ்கவே. வெல்லட்டும், வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும், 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 சமூக நீதி வெல்லட்டும். ஓங்குகவே, ஓங்குகவே. வாகனங்களுக்கான கொடியினை இந்த மேடையிலே அறிமுகம் செய்கிறார். மீண்டும் அறிவிக்கின்றோம், எத்தகைய பயணம் அரசியலில் மேற்கொள்ளப் போகிறோம், எந்த பெயரில் மேற்கொள்ளப் போகிறோம் என்கின்ற அறிவிப்பை நீதி கட்சி துவங்கப்பட்ட நாளாக இருக்கின்ற நவம்பர் இருபதாம் தேதி நம்முடைய திராவிட பேரியக்கத்தின் தொழிற்சங்க சாசனம் ஐயா திருப்பூரார் அவர்களினுடைய வழிகாட்டுதலோடு கீழ்கண்ட குழு பதினைந்து.
நம்முடைய தோழர்கள் உற்சாக கரவொலி எழுப்பி பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் அலங்கரித்தது மட்டுமல்ல, பேரறிஞர் அண்ணா தந்தை பெரியாரினுடைய லட்சியங்களை கூட்டங்களை மாற்றுங்கள் என்று சொன்னதை இன்றைக்கும் நடைமுறை. கல்வெட்டு கவிதைகளையும் கல்வெட்டு வார்த்தைகள் முன்னோடி அண்ணன் மீஞ்சூர் எழிலரசன் அவர்களுக்கு இந்த முப்பெரும் விழாவில் திராவிட ரத்னா விருது அறிவிக்கப்படும். எங்கள் மகன் திமுக நடத்துகிற மாநாட்டில் பங்கேற்க திருச்சி சென்றிருக்க காரணத்தால் நேரடியாக ஒப்படைப்பதற்கு அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் சித்தமாக இருக்கிறார். ஊடகங்களில்.